பிரியமான சகோதரனே சகோதரியே, எரிகோ கோட்டை உடைகிறது. இன்றைக்கு உனக்கு விரோதமாக இருக்கிற அத்தனை எரிகோ கோட்டையும் உடைந்து கானானை நீ சுதந்திரித்துக் கொள்வாய் என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். யோசுவா 6:20, அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய காரியங்களை நீங்கள் சுதந்திரிக்க முடியாம உங்களை சுற்றி எரிகோ கோட்டை இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாய் நிறைய எரிகோ கோட்டைகள் இருக்கலாம். நிறைய காரியங்களை கர்த்தர் உங்க கைகளில் ஒப்பு கொடுக்க முடியாமல் பிசாசானவனுடைய தடை ஆகிய எரிகோ கோட்டை உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க. எக்காளம் ஊதுங்கள். ஒருவேளை ஆண்டவரை வாய்களை திறந்து ஆர்ப்பரிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, எனக்கு எரிகோ கோட்டையை உடைக்க கிருபை கொடுத்தீர், நன்றின்னு சொல்லுங்க. எனக்கு விரோதமாக இருக்க எரிகோ கோட்டை உடைந்து விட்டது, நன்றி என்று சொல்லி விசுவாச அறிக்கை இடுங்கள். விசுவாசமாய் தேவனை நோக்கி சத்தமிட்டு கம்பீரியுங்கள். இன்றைக்கு எரிகோ கோட்டை உடைகிறது. உங்களுக்கு விரோதமாய் கூடி இருந்து உங்களை தடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிற எரிகோ கோட்டைகள் இன்றைக்கு உடைக்கிறது. எல்லா வலு சர்ப்பத்தின் ஆவிகள், பில்லி சுனி ஆவிகள், மாந்திரிக ஆவிகள், உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சத்ருவின் கோட்டைகள், அந்தகார வானமண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகள், யேசபேலின் ஆவிகள், எல்லா அந்தகார ஒருவேளை பேல்செபூலின் ஆவிகள், ஒருவேளை அஸ்தரோத்தின் வல்லமைகள், என்னென்ன காரியங்களுக்கு ஒரு விரோதமாக இருக்கிறதோ அத்தனை எரிகோ கோட்டையும் இன்றைக்கு உடைகிறது என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய், சகோதரி உன்னோடு தான், சகோதர உன்னோடு தான், தரிசனம் பெற்ற ஊழியனே கர்த்தர் உன்னோடு இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.